வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சம்மர் ரெசிபி தாங்க. ஹோட்டல் ஸ்டைல் தயிர் வடை. அதாவது வடை வந்து புசு புசுன்னு எப்படி வரணுன்றது சீக்கிரட்டுன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட கூட பூந்தி மோரும் நான் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கு இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். ஃபஸ்ட்டு வடை செய்கிறதுக்கு நான் வந்து உளுந்ததை வெள்ளை உளுந்து தாங்க, உருட்டு உளுந்தான் ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு கப் ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கோங்க. இது மாதிரி வடிகட்டிட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கிறாலும் அரைக்கலாங்க, நல்லா சாஃப்டாக வரும். நான் மிக்சியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தாங்க அரைக்கணும். ஃபுல்லாக போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக வராது. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் தாங்க தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தான் நைஸாக அரைச்சிக்கலாம். அதை பாருங்கள், இது மாதிரி தான் அரைக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நல்லா சாஃப்டாக அரைக்கணுங்க. உங்களுக்கு தொட்டு பார்த்தா பாருங்கள், என்ன நல்லா புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள். நமக்கு தண்ணி வந்து அதிகமாக போட்டிங்கன்னா நமக்கு நல்லா வராது. இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாவை நம்ம கையிலே நல்லா பீட் பண்ணணும். எவ்வளோ நமக்கு முடியுமோ அது நல்லா நீங்கள் இது மாதிரி கையில் நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். பார்த்திங்களா, க்ரீம் மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இந்த பக்கம் தாங்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி நீங்கள் போடும்போது நமக்கு வடை வந்து நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக வருங்க. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு பார்க்குறேன் பாருங்கள். தண்ணியில் போடும்போது நமக்கு மிதக்கணும். இது மாதிரி தாங்க கரெக்டான பக்குவம். இது மாதிரி நீங்கள் நல்லா அதை பீட் பண்ணிங்கன்னா நமக்கு வடை வந்து சூப்பராக வருங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் நானும் ஊற்றி வச்சிட்டேங்க. அது காயறதுக்குள்ளே நம்ம தயிர் ஃபஸ்ட்டு தயிர் ரெடி பண்ணிக்கலாம். தயிர் வடைக்கு நான் வந்து ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். அது நல்லா அதை விஸ்கில் நல்லா பீட் பண்ணிக்கிறேங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் தாளிப்பு சேர்க்கனா கூட இது சேர்க்கலாங்க. அதுக்கு வந்து சீரகம், மிளகு, மிளகா, இஞ்சி, கறி லீவ்ஸ் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் தாளிக்கல இன்றைக்கி நான். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இன்னொரு பவுலில் வந்து கொஞ்சமாக ஒரு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தயிர் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. நல்லா கலந்துட்டு ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வடையை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது.
இப்போ நம்ம வடையை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி மாவு எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு தெரியுதா? ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம ஈஸியாக ஒரே கையில் எடுத்து சூப்பராக போட்டுடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக நீங்கள் தொட்டுட்டு நீங்கள் இது மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதை போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு நம்ம சவுக்க வச்சு எடுத்துடலாம். இது கொஞ்சம் நம்ம ஒரு மீடியம்லேயே இருக்கட்டுங்க. ரொம்பவும் நம்ம சிம்மில் வச்சிட்டாலும் நமக்கு எண்ணெய் குடிக்கும். அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து திருப்பி போட்டு எடுத்துருங்க. தள்ளிலாம் போயிட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா செவந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போது கொஞ்ச நேரம் ஆறுனதும் நம்ம இந்த தண்ணியாக நம்ம மோர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் நம்ம இந்த வடையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஊறட்டும். நல்லா எல்லாம் படுற மாதிரி நல்லா அதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதும் நல்லா ஊறினதும் நம்ம தயிர் வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க, நல்லா ஊறிருக்கு. ரொம்பவும் நீங்கள் புழிஞ்சிடாதீங்க, ஓரளவுக்கு அதில் இருக்கட்டும். அந்த தண்ணி ரொம்பவும் புழிஞ்சிடக்கூடாது. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நீங்கள் தண்ணி எடுத்தாலே போதுங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்தோன்னே இந்த வடையை நான் அதில் வச்சுக்கிறேன். இதில் வச்சுட்டு நம்ம இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தயிர், அதை நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிரை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேங்க, சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. சேர்த்துட்டு நம்ம இதை அதை அப்படியே மேலே அப்படியே ஊற்றி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான தயிர் வடை, ஹோட்டல் ஸ்டைல் தயிர் வடை ரெடி ஆகுதுங்க. இதில் கொஞ்சமாக நீங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தூவிட்டு, kara boondi இருந்தாலும் மேலே கொஞ்சமாக போட்டு விட்ருங்க. கேரட் இருந்தாலும் நீங்கள் துருவி சேர்க்கலாங்க, அதுவும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் எனக்கு கேரட் என்கிட்ட இல்லை, அதனால் kara boondi உண்டி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தயிர் வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பூந்தி மோர் தாங்க. இது ரொம்ப ஈஸிங்க, ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு ஒரு கப் தயிர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மாங்காய் இருந்தால் கூட நீங்கள் மாங்காய் துண்டு கூட சின்ன சின்ன துண்டாக நீங்கள் இதில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இன்னும் சூப்பராக இருக்கும். நமக்கு குடிக்கும்போது வாயில் வந்து நல்லா மாட்டும், கடித்து கடித்து நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இது நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இதுலேயும் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கலந்து விட்டுட்டு நான் இதுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு கூட நீங்கள் பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பூந்தி இருக்குல்ல, kara boondi இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அளவு வந்து உங்கள் இஷ்டம் தாங்க, நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். எடுத்து வச்சு அந்த kara boondi சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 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 அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. நமக்கு அது ஓரளவுக்கு ஊறியும் ஊறாமலும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஊறிடக்கூடாது, ரொம்ப ஊறாமலும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் போதுங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான பூந்தி மோர் ரெடி ஆயிடுச்சு. சில பேர் மோர் குடிக்க மாட்டாங்க, சின்ன பசங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா குடிக்க மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி இந்த kara boondi சேர்த்து நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடிக்கும் போது வாயில் வந்து அது வந்து அந்த பூந்தி வந்து மாட்டும் போது நல்லாயிருக்கும், பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.